புலியூர் என்ற செழிப்பான ஊர். அங்கே அருகில் இருந்த மலையில் இருந்து ஓடிய சிற்றாறு உதவியால் மக்கள் விவசாயம் செய்து பிழைத்து வந்தார்கள். அதே ஊரில் விரைவில் பணம் சம்பாதிக்க நினைத்த சிலர் காட்டில் இருந்த மரங்களை தொடர்ந்து வெட்டியதால் சில ஆண்டுகளில் மழை பெய்யவே இல்லை. அதனால் சிற்றாறு வறண்டு போய்விட்டது. விவசாயம் செய்தவர்களெல்லாம் கஷ்டப்படத் தொடங்கினார்கள். மக்கள் பிழைப்பு தேடி வெளியூர்களுக்கு செல்லத் தொடங்கினார்கள். அதே ஊரில் அறிவழகி என்ற பெண் இருந்தார். அவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தனர். அவரது கணவரால் அந்த ஊரில் விவசாயம் செய்ய முடியவில்லை. எனவே இருக்கும் பணத்தைக் கொண்டு வணிகம் செய்வதாக கூறி வெளியூர் சென்றிருந்தார். பல நாட்களுக்குப் பிறகு அறிவழகிக்கு அவரது கணவரிடமிருந்து கடிதம் வந்தது. நீயும் குழந்தைகளும் இங்கு வந்து சேருங்கள், நாம் வளமாக வாழலாம் என்று அதில் எழுதியிருந்தது. உடனே அறிவழகி வெளியூரில் வசிக்கும் தன் கணவன் அழைத்திருப்பதாகவும் அங்கே செல்வதாகவும் பணம் நிறைய சம்பாதித்ததும் மீண்டும் புலியூர் வருவோம் என்று உறவினர்களுக்கு சொல்லிவிட்டு குழந்தைகளுடன் வியாபாரத்திற்காக வெளியூர் செல்லும் வணிகர்.